கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த சத்தியம் என்னும் சம்மட்டி என்கிற சேனல் வழியாக இப்பொழுதுதான் முதல் முதலாவதாக இந்த ஆடியோ பதிவை நான் பதிவிடுகிறேன். காரணம் என்னவென்றால், தேவன் என்னை மிகவும் ஒரு சில சத்தியங்களை சொல்வதற்கு என்னை நெருக்கி ஏவுகிறதுனாலே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பதிவை வெளியிடுகிறேன். நாம் இப்பொழுது கூட வசனத்துக்கு நேராக கடந்து செல்வோம். 1 கொரிந்தியர் 5வது அதிகாரம் 11வது வசனத்தில், நான் உங்களுக்கு எழுதினது என்னவென்றால், சகோதரன் எனப்பட்ட ஒருவன் விபச்சாரக்காரனாவது, பொருளாசைக்காரனாவது, விக்கிரக ஆராதனைக்காரனாவது, உதாசீனனாவது, வெறியனாவது, கொள்ளைக்காரனாவது இருந்தால் அவனோட கலந்திருக்க கூடாது, அப்படிப்பட்டவனோட கூட புசிக்கவும் கூடாது. இந்த வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், அதாவது விபச்சாரக்காரனாவது, பொருளாசைக்காரன், விக்கிரக ஆராதனைக்காரன், உதாசீனன், வெறியன், கொள்ளைக்காரன், இப்படிப்பட்டவங்களோட புசிக்க கூடாதுன்னு சொல்லி இந்த வசனத்தை நாம் பார்க்கிறோம். ஆனால் இதில் நீங்க ஒரு குறிப்பிட்ட அந்த வார்த்தையை பார்த்தீர்கள் என்றால், சகோதரன் எனப்பட்ட ஒருவன், அப்படி என்றால் கிறிஸ்துவுக்குள் ரட்சிக்கப்பட்டவன், அதாவது விசுவாசிகள், ஊழியர்கள், தேவனுடைய பிள்ளைகளான சகோதரன் எனப்பட்ட ஒருவன். இதை குறித்து இந்த வேத வசனம் இதன் மூலமாக ஆண்டவர் நம்மோடு கூட பேச விரும்புகிறார். அப்படி இருக்கும் பொழுது நம்மோடு சபைக்கு வருவார்கள், ஊழியக்காரர்களாக இருப்பார்கள். ஆனால் இப்படிப்பட்ட பாவங்களோடு இருக்கிறவர்களோடு நாம் கலந்திருக்கவும் கூடாது, அப்படிப்பட்டவனோடே கூட புசிக்கவும் கூடாது என்று நம்முடைய கர்த்தர் இந்த வேத வசனத்தின் மூலமாக சொல்லுகிறார். ஆகையினாலே இந்த வசனத்தை நாம் இப்பொழுது கூட நம்ம தியானிப்போம். சகோதரன் எனப்பட்ட ஒருவன் என்கிற பொழுது விசுவாசிகளும் சரி, ஊழியக்காரர்களும் சரி. ஆனால் நாம் இப்பொழுது ஊழியக்காரர்களை குறித்து நாம் பார்க்க போகிறோம். ஏனென்று சொன்னால், இந்த சமீப காலகட்டத்தில் நாம் ஒரு சில விஷயங்களை குறித்து கேள்விப்படுகிறோம் மற்றும் பரவலாக பேசப்படுகிறது. வட மாநிலத்திலும் சரி, தென் மாநிலத்திலும் சரி, இப்பேற்பட்ட விஷயங்கள் சமீப காலமாக நடந்து வருகிறது. இப்பொழுது கூட நம் தென் மாநிலத்தில் நடைபெற்ற ஒரு குறிப்பிட்ட ஒரு போதகரனுடைய சம்பவத்தை நாம் யாவரும் அநேக செய்தி சேனல்களிலே மற்றும் யூடியூப் சேனல்களிலும் நாம் கேள்விப்படுகிறோம். நடன ஆராதனை போதகர் போக்சோ வழக்கில் சிக்கியுள்ளார் என்பதை நாம் யாவரும் இப்பொழுது சமீப காலமாக கேள்விப்பட்டு வருகிறோம். ஆனால் அது எந்த அளவிற்கு உண்மை என்பது நமக்கு தெரியாது. அது அப்பாற்பட்டதாக இருக்கிறது. அதை கர்த்தர் நியாயம் தீர்த்துக் கொள்வார். ஏனென்று சொன்னால் உண்மை என்னவென்று நமக்கு தெரியாது. ஆனால் அதற்கு முன்பதாகவே அவரை நாம் எல்லாரும் கவனித்து கொண்டு வருகிறோம். அவருடைய ஆராதனை எப்படிப்பட்டது, அவருடைய போதனைகள் எப்படிப்பட்டது, அவர் மூத்த போதகர்களை எப்படி பேசினார் என்று நாம் கவனித்து கொண்டு வருகிறோம். இதில் என்னவென்றால், ஒரு ஆராதனை என்பது பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் அங்கே ஆராதனை எப்படி நடக்கிறது என்று பார்த்தால் வெறும் கூக்குரலும் கூச்சலும் மட்டும்தான் மிஞ்சுகிறது. அது ஒரு புறம் இருக்கட்டும். நாம் இப்பொழுது என்ன பார்க்க போறோம் என்றால், இயேசுவை அறியாதவர்களுக்கு தெரிந்த அந்த பக்தி கூட கிறிஸ்தவர்களுக்கு தெரியாமல் ஆகிவிட்டது. மிகவும் வேதனை அளிக்கக்கூடிய ஒரு சம்பவமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், அநேகர் அவர்களை குறித்து புறஜாதியர்கள் அறிந்து கொண்டு இந்த மாதிரியான போதகர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள், இவர்கள் போலி போதகர்கள் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் நாமோ இன்னும் அப்படிப்பட்ட கள்ள போதகர்களுக்கு, அதாவது அவரை மட்டும் கூறவில்லை, இன்னும் எத்தனை போதகர்கள் இருக்கிறார்களோ அப்படிப்பட்ட கள்ள போதகர்களுக்கு நாம் எச்சரிக்கையாக இருந்து அவர்களுக்கு நாம் ஆதரவு அளிக்காமல் இருக்க வேண்டும். ஆனால் நீங்கள் இப்பொழுது பார்த்தீர்கள் என்றால், இப்பொழுது அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவரை பற்றி உங்களுக்கு என்ன தெரிய வேண்டும் என்று அவர்களுக்காக இப்பொழுது அநேகர் ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுதெல்லாம் அநேக இடங்களிலே ஊழியம் என்கிற பெயரிலே வியாபாரம் மட்டுமே நடந்து கொண்டிருக்கிறது. இயேசுவை ஒரு விற்பனை பொருளாக ஆக்கிவிட்டார்கள். பொருளாசைக்காரனாவது என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். இவர்கள் செழிப்பு உபதேசம் என்கிற உபதேசத்தை, பொருளாசையை தூண்டுகிற அந்த போதனையை கொண்டு வருகிறார்கள். நீங்கள் சற்று யோசித்து பாருங்கள். இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையப்படுவதற்கு முன்பாக இஸ்ரவேல் ஜனங்கள் பரபாசை விடுதலை செய்ய சொல்லி இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைய சொன்னார்கள். அது போன்ற சம்பவம் தான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. நாம் கள்ள ஊழியர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் பொழுதும் அவர்களை பின்பற்றும் பொழுதும் இயேசு கிறிஸ்துவை நாம் சிலுவையில் அறைந்து கொண்டிருக்கிறோம் என்பதை ஒருவரும் மறக்க வேண்டாம். அவருடைய சொந்த ஜனங்களே அவரை சிலுவையில் அறையும் பொழுது இயேசு கிறிஸ்து தம்முடைய பிதாவினிடத்திலே, பிதாவே, இவர்கள் செய்கிறது என்னதென்று அறியாதிருக்கிறார்கள், இவர்கள் செய்கிறதை மன்னியும் என்று இயேசு கிறிஸ்து அப்பொழுது ஒரு ஜெபம் செய்தார். ஆனால் இப்பொழுது அப்படி அல்ல. பிதாவே, இவர்கள் செய்கிறது என்னது என்பதை அவர்கள் நன்றாய் அறிந்திருக்கிறார்கள், ஆனாலும் இவர்கள் துணிகரத்தினால் இதை செய்தார்கள் என்று இயேசு கிறிஸ்து சொல்வது போல்தான் நாம் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் ஒரு வசனத்தை கூட பார்ப்போம். ஒருவன் உங்களிடத்தில் வந்து இந்த உபதேசத்தை கொண்டு வராமல் இருந்தால் அவனை உங்கள் வீட்டிலே ஏற்றுக்கொள்ளாமலும் அவனுக்கு வாழ்த்துதல் சொல்லாமலும் இருங்கள். அவனுக்கு வாழ்த்துதல் சொல்லுகிறவன் அவனுடைய துர்க்கிரிகளுக்கும் பங்குள்ளவனாகிறான் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. இப்படி இருக்கும் பொழுது நாம் அப்படிப்பட்ட கள்ள ஊழியர்களுக்கும் சரி, அல்லது ஊழியத்தை வியாபாரமாய் செய்கிறவர்களுக்கும் சரி, இப்படிப்பட்டவர்களுக்கு நாம் வாழ்த்துதல் சொல்லாமல் இருக்க வேண்டும். அவர்கள் கஷ்டத்தில் இருக்கிறார்கள், நாம் இப்பொழுது அவர்களுக்காக நிற்க வேண்டும் என்று அநியாயத்திற்கும் துன்மார்க்கத்துக்கும் நிற்காமல் சத்திய வேத வசனத்திற்கும் நீதிக்காகவும் கர்த்தர் பட்சத்தில் நிற்பவர்களுக்கு கர்த்தர் அவர்கள் பட்சத்தில் நிற்பார். தெளிவு பெறுவோம். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம். கர்த்தர் உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.